PMC நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நாம் இப்பொழுது இந்த PMCயில் அற்புதமாக இந்த நவராத்திரி பண்டிகையை கோலாகலமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பெண் சக்தியை பற்றி அற்புதமாக தெரிந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்ள இருக்கும் பெண் சக்தி யார் தெரியுமா? ஸ்கந்த மாதா. இன்றைக்கு 5ஆம் நாள். அவர்கள் ஸ்கந்த மாதா என்று அழைக்கின்றனர் அவரை. ஆகையால் இன்றைக்கு நாம் அவரை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த நவராத்திரி பண்டிகையில் நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பெண் சக்தியின் ஞானத்தை நாம் தெரிந்து கொள்கிறோம். ஸோ இந்த நவராத்திரி என்பது ஞான நவராத்திரியாக நாம் கொண்டாட இருக்கிறோம். நவராத்திரி என்றாலே நாம் 9 இரவுகள் அற்புதமாக தியானம் செய்து நமக்குள் இருக்கும் அந்த அறியாமையை விலக்கிக் கொண்டு நமக்குள் ஞானத்தை வளர்த்து கொள்ள இருக்கிறோம் மாஸ்டர்ஸ். ஸோ ஆகையால் இந்த 9 நாட்களையும் நாம் ஒவ்வொரு நொடியையும் வீணாக்காமல் தியானம் செய்தும் ஞானத்தை பெற்றும் நாம் அற்புதமாக முன்னேறலாம். ஸோ இன்றைக்கு 5ஆம் நாளாக இருக்கும் இன்று ஸ்கந்த மாதா என்று அழைக்கப்படுகிறோம் மாதாவின் ஞானத்தை பெறலாம். ஸ்கந்த மாதா என்று நமக்கு கூறியவுடன் முதலில் நமக்கு நினைவுக்கு வருவது யார் என்றால் நம்முடைய முருகப்பெருமான். ஸோ முருகப்பெருமானின் தாயார் தான் ஸ்கந்த மாதா. ஸோ முருகப்பெருமானுக்கும் அவருடைய ஸ்கந்த மாதாவும் இந்த நவராத்திரியில் கொண்டாடுவதற்கான முக்கியத்துவம் மிகவும் அற்புதமானது. முருகப்பெருமானின் பிறப்புக்கு ஒவ்வொருவரின் பிறப்புக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும் அல்லவா, ஒரு முக்கியத்துவம் இருக்கும். அவ்வாறாகத்தான் முருகப்பெருமானின் பிறப்புக்கும் ஒரு காரணம் இருக்கிறது. இதற்கு காரணம் என்னவென்றால் தாரகாசுர வதம் என்று சொல்லலாம். ஸோ அவரை அந்த தாரகாசுரன் என்ற அரக்கரை வதம் செய்வதற்காகத்தான் முருகப்பெருமானின் அவதாரம். அவர் பிறப்பெடுப்பதற்கு முக்கியமான காரணம் அதுதான். ஸோ இதற்கு தாரகாசுரர் எவ்வாறாக வரம் பெற்றார் என்று நாம் பார்த்தோம் என்றால், அவர் பிரம்மதேவரிடம் தான் சாகா வரம் கேட்கிறார். தான் என்றும் சிரஞ்சீவியாக இருக்க வேண்டும் இந்த பூமியில் என்று கேட்கிறார். பிரம்மதேவரோ அதற்கு இயலாது என்று கூறுகிறார். வேற யாராவது ஒரு வரத்தை கேளுங்கள் என்று கூறுகிறார். அதற்கு தாரகாசுரர், அப்படி என்றால் நான் சிவபெருமானின் புத்திரர் மூலமாகத்தான் எனக்கு மரணம் நிகழ வேண்டும் என்று கூறுகிறார். பிரம்மதேவரும் ஆகட்டும் என்று வரமளிக்கிறார். அவ்வாறு இருக்கும் சமயத்தில் நாம் எல்லாம் சிந்திப்போம், ஏன் சிவபெருமானின் புத்திரர் என்று. ஏனென்றால் சிவபெருமான் நமக்கு எல்லோருக்கும் தெரியும், அவர் எப்பொழுதும் தியான நிலையில் இருக்கிறார். அவர் எப்பொழுதும் அந்த மூல சைத்தன்யத்துடன் இருக்கிறார். அவர் நாம் எல்லாம் என்ன நினைக்கிறோம், சிவபெருமான் தான் உன்னதமான நிலையில் இருப்பவர், இருக்கும் ஆசான், அவரை நோக்கி நாம் தவம் செய்கிறோம். ஆனால் அவரோ இன்னும் உன்னத நிலையில் இருக்கும் ஆசானை நோக்கி தவம் செய்து கொண்டிருக்கிறார். அவ்வாறு இருக்கும் சமயத்தில் இவரால் நமக்கு எந்த ஆபத்தும் ஏற்படாது என்று நினைத்து அவர் சிவபெருமானின் புத்திரர் மூலமாக எனக்கு மரணம் நிகழட்டும் என்று வரத்தை பெற்று விடுகிறார். இதையெல்லாம் கண்ட தேவர்கள், இப்பொழுது நாம் சிவபெருமானை அவருக்கும் திருமணம் செய்து வைக்க வேண்டும், அவருக்குள்ளேயும் இந்த இல்லற வாழ்க்கையின் அற்புதத்தை கொடுக்க வேண்டும், அப்பொழுதுதான் அந்த சம்ஹாரம் நடக்கும் என்று நினைத்து சிவபெருமானை நோக்கி செல்கின்றனர். அப்பொழுது இந்த நிலையில் பார்வதி தேவியும் தன்னுடைய சதி என்கின்ற அவதாரத்தை முடித்துக்கொண்டு தான் பார்வதியாக அவதரித்துள்ளார். அப்பொழுது நாரதர் பார்வதியிடம் சென்று, சதி தேவியாக உன்னுடைய பிறவி முடிந்த பின் நீ பார்வதியாக இப்பொழுது நீ அவதரித்து இருக்கிறாய், நீ ஒரு ஆதிசக்தியின் அம்சம், ஆகையால் உனது பிறப்புக்கு ஓர் முக்கியமான காரணம் இருக்கிறது என்று கூறி அவருக்கு இதை பற்றி எல்லாம் விளக்குகிறார். அப்பொழுது பார்வதி தேவியும் ஓ அப்படியா ஆகட்டும் என்று தானும் சிவபெருமானை நோக்கி தவம் செய்ய துவங்குகிறார். தேவர்கள் சிவபெருமானை அவருடைய தவத்திலிருந்து கலைக்க வேண்டும் என்று மன்மதனின் துணையுடன் அவர்கள் வந்து சிவபெருமானை தியானத்திலிருந்து கலைக்க முயற்சி செய்கின்றனர். மன்மத பானத்தை விடுகின்றனர். அப்பொழுது சிவபெருமான் தன்னுடைய சைத்தன்யத்திலிருந்து வெளியே வருகிறார். வெளியே வந்து மன்மதனை பார்த்தவுடன் அவர் மன்மதன், ஏனென்றால் அங்கு அவர் எப்பொழுதும் தியான நிலையில் இருக்கிறார். இங்கு மன்மதன் என்று நாம் கூறும் பொழுது ஒரு ஆசை, எப்பொழுது தான் எப்பொழுதும் அந்த சைத்தன்யத்துடன் இணைந்திருக்கும் பொழுது அந்த சைத்தன்யம் முழுமையாக விரிந்தால் நமக்கு அந்த ஆசைகள் என்பது இருக்காதல்லவா, அந்த ஆசை என்பது அழிந்துவிடும். அவ்வாறாகத்தான் மன்மதனும் தன்னுடைய அந்த ஆசையை கொடுக்கிறார் அல்லவா, அவரும் எரிந்து விடுகிறார். இதை கண்ட ரதி தேவி, ஐயோ எனது கணவன் என்னை விட்டு பிரிந்து விட்டாரே, நான் எவ்வாறாக மக்கட்பேறு பெறுவது என்று நினைத்து அவரும் கவலைப்பட்டு சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் நீங்கள் எதற்காக இந்த தவத்தை மேற்கொண்டு இல்லற வாழ்க்கையில் வந்து ஒரு புதல்வனை பெற வேண்டும் என்று நினைத்தீர்களோ அது நடக்காது, நான் எவ்வாறு துன்பப்படுகிறேனோ நீங்களும் துன்பப்பட வேண்டும் என்று கூறிவிடுகிறார். அப்பொழுது என்ன நினைக்கிறார்கள், ஓ இப்பொழுது, ஆனால் இங்கு பாருங்களேன் எவ்வளவு உன்னதமான விஷயம். நாம் எல்லோரும் எவ்வாறாக குழந்தைகளை பெறுகிறோம்? நாம் நமது யோனியின் மூலமாகத்தான் நாம் குழந்தைகளை பெறுகிறோம். ஆனால் இங்கு சிவபெருமானின் இவ்வாறு அவர்களால் நடத்த முடியாது. ஆகையால் என்ன பண்ணுகிறார்கள் என்று பாருங்கள். முக்கியமான விஷயம் இங்கு இதுதான். பார்வதி தேவியும் சிவபெருமானும் தன்னுடைய மூல சைத்தன்யத்தின் இணையுடன் அவர்களுடைய சைத்தன்யத்தை உயர்த்தி அவர்கள் சைத்தன்யத்தின் மூலமாகத்தான் முருகப்பெருமானின் பிறப்பு ஏற்படுகிறது. ஏனென்றால் அவர்கள் மற்ற மனிதர்களைப் போல மற்ற தேவர்களைப் போல அவர்களால் குழந்தையை பெற இயலாது. ஸோ அவ்வாறாகத்தான் முருகப்பெருமான் பிறக்க வேண்டும் என்று எழுதியிருக்கும் பொழுது அவர், ஏனென்றால் உன்னதமான சைத்தன்யம் இந்த பூமிக்கு வர வேண்டும். அவ்வாறாக ஒரு சைத்தன்யம் வர வேண்டும் என்றால் அது ஒரு புதியதான ஒரு படைப்பாக இருக்க வேண்டும். அந்த அவ்வாறான படைப்பு அப்பொழுது நிகழ்ந்திருக்கிறது. இந்த காலகட்டத்தில் நாம் சொல்கிறோம் அல்லவா, இந்த காலகட்டத்தில் நம்மளால் குழந்தை பெற முடியவில்லை என்றால் டெஸ்ட் டியூப் பேபி என்று சொல்கிறோம். அது அந்த காலத்திலேயே நடந்திருக்கிறது பாருங்கள். ஏனென்றால் அவர்கள் தன்னுடைய சைத்தன்யத்தை உயர்த்தி ஒரு சைத்தன்யத்தை உருவாக்கி இருக்கின்றனர். அந்த உருவாக்கி இருக்கிற சைத்தன்யம் இப்பொழுது ஒரு சைத்தன்யம் வெளியே வந்திருக்கிறது என்றால் அது கண்டிப்பாக உருவெடுக்க வேண்டும். உருவெடுக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரு உருவம் வரும். அந்த உருவம் எப்படி இருக்க வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம். கண்டிப்பாக நாம் ஒரு சக்தியை நாம் வெளியே விடும் பொழுது அதற்கு ஒரு ஃபார்மேஷன் என்று இருக்கும். அவ்வாறாக அது உருவ எடுக்கிறதுக்காக அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அவர்களுடைய சைத்தன்யத்தை உயர்த்தி இருக்கிறார்கள். அவ்வாறாக உயர்த்திய சைத்தன்யத்தை இப்பொழுது அவர்கள் வளர்க்க வேண்டும். அதற்கு என்ன செய்கிறார்கள்? பார்வதி தேவியோ தனது கர்ப்பப்பையில் அவரை வளர்க்க இயலாது. ஆகையால் அவர்கள் கங்கையை நோக்கி செல்கின்றனர். கங்கைக்குள் அதை வைத்து வளர்க்கலாம் என்று நினைக்கின்றனர். கங்கா மாதாவும் அதை ஏற்கிறார்கள். ஏற்ற பின் அவர்களால் அதை தாங்க முடியவில்லை. அந்த சைத்தன்யத்தை அவர்களுக்குள் நீண்ட காலம் வைத்துக் கொள்ள இயலாமல் அவர்கள் என்னால் முடியாது, என்னை மன்னித்து விடுங்கள் என்கிறாள். பின்பு பூமாதா அவர்களை அந்த சைத்தன்யத்தை தனக்குள் வைத்துக் கொள்கிறாள். அவர்களும் என்னால் இயலாது என்று கூறிவிடுகிறாள். இதற்கு மேல் என்னால் இந்த சைத்தன்யத்தை எனக்குள் வைத்து கொண்டு காப்பாற்ற இயலாது என்று கூறிவிடுகிறாள். பின்பு அந்த சைத்தன்யத்தை நாம் தர்பை என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த தர்பைக்குள் வைத்து அவர்கள் வளர்க்கிறார்கள். அதை தன்னால் ஏற்க முடிந்தது. பின்பு அவர்கள் என்ன செய்கிறார்? நம்மளுடைய கார்த்திகேய பெண்களின் மூலமாக 6 பெண்கள் மூலமாக அந்த முருகப்பெருமானை வளர்க்கிறார்கள். இதெல்லாம் நமக்கு தெரிந்த விஷயம். இங்கு நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், இவ்வாறாக வளர்ந்த முருகப்பெருமானுக்கு என்ன சக்தி இருக்கிறது? அவருக்கு இருக்கும் 2 சக்தி வந்து பார்த்தீங்கன்னா, அவருடைய ஞானம், அவருக்கு அபரிமிதமான ஞானமும், அவருக்கு அவருடைய ஆற்றல், அவருடைய ஆற்றல் எவ்வாறாக இருக்கும் என்றால் உன்னதமான செயல்கள். அவர் எந்த செயலை மேற்கொண்டாலும் அதில் அற்புதமான வெற்றி பெறுகிறார். இந்த இரண்டும் அவருக்கு எவ்வாறு கிடைத்தது என்று நாம் பார்த்தோம் என்றால், தான் உருவாகும் பொழுதே அவருடைய சைத்தன்யம் பார்த்தீர்கள் என்றால் சிவபெருமானினும் அம்மையும் சக்தியாக அவர் உருவெடுக்கிறார். சக்தி புத்திரராக அவர் பிறந்திருக்கிறார். அப்பொழுது அவருக்கு எவ்வளவு ஆற்றல் இருக்கும். அவர் கங்கா மாதா, அதாவது நாம் சொல்வோம் அல்லவா, பனிக்குடத்தில் தான் அந்த குழந்தை இருக்கும் நமக்குள். அவ்வாறாக தான் கங்கா மாதாவுக்குள் இருந்திருக்கிறார். அப்பொழுது கங்கா மாதாவின் சக்தியும் பூமாதாவின் சக்தியும் எவ்வளவு உன்னதமான சக்திகள் நிறைந்து அவர் பிறந்திருக்கிறார் அல்லவா. ஆகையால் அவருக்கு நிறைய சக்தி. அந்த ஏன் இவ்வளவு சக்தி அவருக்கு என்றால், அவருடைய பெயர், அவருக்கு இன்னொரு பெயரும் உண்டு. என்னவென்றால் அவர் சேனாதிபதி என்றும் அழைக்கிறோம். சேனைக்கு அதிபதி. எந்த சேனைக்கு அவர் அதிபதி? தேவர்களினுடைய அந்த எவ்வளவு பெரிய சேனைக்கு அவர் அதிபதியாக விளங்குகிறார். ஏன் அவருக்கு அந்த பெயர் வந்தது என்றால், இப்பொழுது அந்த அரக்கரை சம்ஹாரம் செய்ய வேண்டும் என்றால் அவர் அனைவரையும் ஒரு வழியில் நடத்த வேண்டும். அந்த வழியில் நடத்தும் சக்தி அவருக்கு இருக்க வேண்டும். அதற்காகத்தான் அவருக்கு சேனாதிபதி என்ற பெயரும் வந்தது. அந்த சேனாதிபதிக்கு எவ்வளவு ஞானம் இருக்க வேண்டும், எவ்வளவு ஆற்றல் இருக்க வேண்டும், எவ்வளவு பலசாலியாக இருக்க வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் அவருக்கு அவ்வளவு ஆற்றலும் ஞானமும் இருக்கிறது. சரி, இவ்வாறாக இருக்கும் பொழுது இப்பொழுது நாம் ஸ்கந்த மாதாவை நோக்கி நாம் தவம் செய்யும் பொழுது நமக்கு எந்த விதமான சக்தி கிடைக்கும் என்று பார்த்தால், நம்மளுடைய விஷுத்தா சக்கரம் ஊக்குவிக்கப்படுகிறது. இங்க விஷுத்தா சக்கரம் எவ்வாறாக ஊக்குவிக்கப்படும் என்றால் நமக்கு எல்லோருக்கும் தெரியும் ஐந்தாவது சக்கரம் என்று. இந்த விஷுத்தா சக்கரம் என்பது நமக்கு நம்மளுடைய இந்த பேச்சு வார்த்தைகள், இந்த வார்த்தைகள் எப்பொழுதும் நமக்கு நேர்மறையாக இருக்க வேண்டும் என்று நாம் கூறுகிறோம். நம்மளுடைய வார்த்தைகளுக்கு சக்தி இருக்கிறது. அந்த வார்த்தையை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும்? ஒரு மந்திரமாக பயன்படுத்த வேண்டும். ஆனால் நாமோ அந்த வார்த்தைகளை தவறாமல் பேசி மற்றவர்களை புண்படுத்துகிறோம். அவ்வாறாக செய்யாமல் நாம் எப்பொழுது நமது வார்த்தைகளை நேர்மறையாக பேசி அந்த மந்திரமாக அதை செயல்படுத்தும் பொழுது அற்புதமான சக்தி கிடைக்கிறது. நமது வள்ளுவரும் கூறியிருக்கிறார், அந்த காலத்தில் அல்ல இந்த காலத்தில் அனைவருக்கும் புரியும் வகையில் தீயினார் சுட்ட புண் ஆறாதே நாவினால் சுட்ட வடு அப்படின்னு சொல்லியிருக்கார். தீயினால் சுட்ட புண் கூட ஆறிவிடும், ஆனால் நாவினால் சுட்ட புண் ஆறவே ஆறாது அப்படின்னு நமக்கு வள்ளுவர் கூட சொல்லியிருக்கிறார். ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது நாம் என்ன பண்றோம்? நம்மளுடைய வார்த்தைகளின் மூலமாக நம்மளுடைய சக்தி எல்லாத்தையுமே நாம வீணாக்குகிறோம். அந்த மாதிரி நாம செய்யாம எப்பொழுது நாம் அந்த சக்தியை எல்லாத்தையுமே சேமிச்சு நம்மளுடைய அந்த வாக் கஷேத்திரத்தின் மேல நாம விழிப்புணர்வோடு இருந்து ஒவ்வொரு வார்த்தையையும் பேசும் பொழுது அற்புதமான சக்தி நமக்குள்ள இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பத்ரி சார் கூட சொல்வார், எப்பவுமே நம்மளுடைய அந்த வாக் கஷேத்திரத்தின் மேல நாம கண்டிப்பா நாம கவனம் செலுத்த வேண்டும். ஏன்னால் அது ஒரு உன்னதமான க்ஷேத்திரம். இப்போ பார்த்தீங்கன்னா உலகத்துல இருக்கிற எல்லா பிறவிகளுமே வந்து எல்லா உயிரினங்களும் அதற்கான ஒரு சக்தி இருக்கு. தன்னுடைய சக்தியை தான் வெளிப்படுத்துது. இப்போ பறவை எடுத்துக்கொண்டோம் ஆனால் பறவைகள் தன்னுடைய ஓசையின் மூலமாக அந்த சக்தியை வெளிப்படுத்துகிறது. ஒரு மரமும் செடிகளும் எடுத்தால் தன்னிடம் வரும் அந்த பூக்களும் கனிகளின் மூலமாக தன்னுடைய சத்தியத்தை வெளிப்படுத்துகிறது. நம்ம விலங்குகளை எடுத்துக்கொண்டோமானால் அந்த விலங்கினம் தன்னுடைய ஆறாவின் மூலமாக அந்த சக்தியை வெளிப்படுத்துகிறது, சத்தியத்தை வெளிப்படுத்துகிறது. ஆனால் மனிதன் மட்டும் தனது சத்தியத்தை எவ்வாறு வெளிப்படுத்த வேண்டும்? வார்த்தைகளால் மட்டும்தானே வெளிப்படுத்த முடியும். அந்த வார்த்தைகளை நாம் அப்பொழுது எவ்வாறாக பயன்படுத்த வேண்டும்? மற்றவர்களை நாம் ஹீல் செய்யும்படியாக, அவர்களை குணப்படுத்தும் விதமாக நாம் நமது வார்த்தைகள் இருக்க வேண்டுமே தவிர புண்படுத்தும் வகையாக இருக்கவே இருக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நாம எப்பொழுதும் எப்படி பேசுறோம், மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்ற கவலையே இல்லாமல் நாம் நம்மளுடைய வாக்சக்தியை பயன்படுத்துகிறோம். அவ்வாறு பயன்படுத்தும் பொழுது என்னவாகும் என்றால் நம்மளுடைய ஆற்றல் மிகவும் குறைந்துவிடும். அந்த ஆற்றல் குறைவதனால் அதனுடைய தாக்கம் நமக்குள்ளே இருக்கும் மற்ற சக்கரங்கள் மீதும் அதனுடைய தாக்கம் இருக்கும். நமக்கு மேலும் மேலும் நாம் பலவீனம் அடைந்து கொண்டு நம்மளுடைய சக்தி குறைந்து கொண்டே இருக்கும். ஆகையால் நண்பர்களே, நம்மளுடைய வாக் சக்தியை நாம் அற்புதமாக பயன்படுத்தலாம். இந்த ஸ்கந்த மாதாவின் மூலமாக நமக்கு அது எளிதாக கிடைக்கிறது. நாம் அவரை நோக்கி நாம் தவம் செய்யும் பொழுது அவருடைய ஞானத்தின் மூலமாகவும் நமக்கு இந்த ஆற்றல் கிடைக்கிறது. ஏனென்றால் இந்த ஆற்றல் நம்மளது வாக் சக்தி இன்னொரு மூலமாகவும் நமக்கு கிடைக்கும். நம்மளுடைய இடது காது மூலமாக கூட நமக்கு அந்த சக்தி கிடைக்கிறது ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் இந்த மூலமாக கூட நம்மளுடைய அந்த ஆற்றலை பெற முடியும். இவ்வாறாக இந்த பெரும் ஆற்றல் நமக்குள்ள என்ன ஆகும் என்றால் நமக்குள்ளே இருக்கும் அந்த விஷுத்தா சக்கரம் அப்படின்றது ஆக்டிவேட் ஆக தொடங்கும். அவ்வாறாக ஆக்டிவேட் ஆகும் பொழுது என்ன ஆகும் என்றால், அந்த விஷுத்தா சக்கரத்திற்குள் நம்மளுடைய பேச்சுக்கள் அமிர்தமாக வரும். நம்ம சொல்வோம் அல்லவா, சங்கீதத்தினால் அந்த கல்லும் கரையும் அப்படின்னு நம்ம சொல்வோம். ஏனென்றால் அந்த சங்கீதத்திற்கு அந்த அமிர்தம் போன்ற இருக்கும் அல்லவா, அப்பொழுது என்ன ஆகும், அந்த கல்லும் கரைகிறது. அவ்வாறாகத்தான் நாம் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் அமிர்தமாக இருக்கும் பொழுது ஒவ்வொருவரும் அதை கேட்கும் பொழுது தனக்குள் இருக்கும் அந்த சைத்தன்யத்தை அவர்கள் உணர முடியும். ஆகையால் நண்பர்களே, நம்மளுடைய வாக் சக்தியை நாம் அற்புதமாக அதை உயர்த்தி கொள்ள வேண்டும். எப்பொழுதும் அதை நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தி அதை மேலும் மேலும் அந்த சக்தியை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். இங்க என்ன நடக்கிறது பாருங்கள். முருகப்பெருமான் தன்னுடைய வாக் சக்தியின் மூலமாக, தன்னுடைய ஞானத்தின் மூலமாக முழு சேனையையும் தனது கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொண்டு அந்த சூரசம்ஹாரன், அந்த தாரகாசுரனை அவர் வதம் செய்கிறார். அவ்வாறாக வதம் செய்யும் பொழுது அவருக்கு வெற்றி கிடைக்கிறது அல்லவா? தான் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் தனக்கு வெற்றி கிடைக்கிறது. அங்கு என்ன பண்ணுகிறார், அவருக்கு அந்த ஞானமும் கிடைக்கிறது. ஞானம் எதற்கு உபயோகப்படுகிறது? ஒருத்தரை நாம் வெல்ல வேண்டும் என்றால் நமக்குள் இருக்கும் நமக்கு அந்த அரக்கனை, அக்காலகட்டத்தில் அரக்கர்கள் வெளியே இருந்தார்கள், ஆனால் இப்பொழுது அந்த அரக்கர்கள் நமக்குள்ளேயே இருக்கிறார்கள். எவ்வாறாக என்றால் ஆசைகள், நமக்கு இருக்கும் கோபம், இதன் மூலமாக அந்த அரக்கர்கள் இருக்கிறார்கள். நமது விஷுத்தாவில் இருப்பதும் அதுதான், விஷம்தான் இருக்கிறது. அந்த விஷத்தை நாம் போக்கிக் கொள்ள வேண்டும் என்றால் நாம் இங்கு நிறைய தியானம் செய்ய வேண்டும். தியானம் செய்து அந்த விஷத்தை நாம் போக்கிக் கொண்டு நம்மளுடைய வார்த்தைகளை நாம் அவ்விடத்தில் அமிர்தத்தை பெருகிக் கொள்ள வேண்டும். இதுதான் நமக்கு மிகவும் தேவையான ஒரு விஷயம். இதற்கு இந்த நவராத்திரிகளும் மிகவும் உபயோகமாக இருக்கிறது. ஒவ்வொரு பெண் சக்தியும், ஏனென்றால் பெண்ணுக்கு அவ்வளவு சக்தி இருக்கிறது. பெண் நினைத்தால் சாதிக்க முடியாதது எதுவுமே இல்லை. இதைத்தான் நமக்கு நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு கூறியிருக்கிறார்கள். நம்மளுடைய தேவர்களும் சரி, தேவிமார்களும் சரி, இதைத்தான் கூறுகிறார்கள். நாம் இந்த நம்மளுடைய இந்த இயற்கையும் பாருங்களேன், அற்புதமாக சொல்லும். நம்மளுடைய குணங்கள் சரியான நிலையில் இருந்தால் அது நமக்கு சுபிக்ஷமாகவும் அற்புதமாகவும் இருக்கும். நம் சகல செல்வங்கள் நிறைந்தும் இருப்போம். ஆனால் நம்மளுடைய குணங்கள் தவறாக இருந்ததால் என்றால் என்னவாகும்? அந்த குணங்கள் தவறாமல் இருக்கும் பொழுது அப்பொழுது அந்த இயற்கை அவர்களை தண்டிக்கிறது. ஏதோ ஒரு விதமாக அந்த தண்டனையை நாம் அனுபவிக்கிறோம். அந்த வரத்தை பெற்ற கடவுளிடமிருந்து அந்த வரத்தை பெற்றிருந்தாலும் தான் தவறான செயல்களுக்கு பயன்படுத்தும் பொழுது அவருக்கு தண்டனை என்பது கிடைத்ததல்லவா? அவ்வாறாகத்தான் நாம் மற்றவர்களை துன்புறுத்தும் பொழுது நாம் செய்யும் அந்த வேலைகளுக்காக, செயல்களுக்காக கண்டிப்பாக அந்த துன்பத்தை நாம் அனுபவிக்க வேண்டியதே இருக்கும். ஏனென்றால் நாம் அனைவரும் ஏதோ ஒரு பிறவி எடுக்கிறோம் அப்படி என்று கிடையாது. நாம் எடுக்கும் ஒவ்வொரு பிறவிக்கும் ஒரு அற்புதமான ஒரு நோக்கம் இருக்கிறது. அந்த பிறவியின் நோக்கத்தை நாம் அடைவதற்காகத்தான் நாம் இங்கு வருகிறோம். ஆனால் இங்கு வந்த பிறகு என்ன ஆகிறது? நாம் அதை மறந்து விடுகிறோம். ஒவ்வொரு செயலுக்கு பின்பும் நாம் நம்மளுடைய அந்த சைத்தன்யத்தை குறைத்து கொண்டுதான் நாம் இந்த பூமிக்கு வருகிறோம். இந்த பிறந்த பிறகு மாயையினால் அந்த சைத்தன்யம் மேலும் அதன் மேல் நிறைய போர்வைகளை போட்டு அதை மறைத்து விடுகிறோம். அப்பொழுது நாம் அதை மறந்து விட்டு மறுபடியும் மறுபடியும் இந்த பிறப்பு இறப்புக்குள் பிறந்து இறந்து நாம் மீண்டும் மீண்டும் பிறக்கிறோம். ஆனால் அந்த வாழ்க்கையின் நோக்கத்தை நாம் மறந்து விடுகிறோம். அவ்வாறாக இருக்காமல் இருக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் செய்யும் செயல்களின் மீதும் நாம் பேசும் வார்த்தைகளின் மீதும் நாம் கவனம் செலுத்த வேண்டும். அவ்வாறாக கவனம் செலுத்தி நாம் செல்லும் பொழுது நம்மளுடைய இலக்கை நாம் எளிதில் அடைய முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இதற்குத்தான் இந்த ஸ்கந்த மாதாவின் சக்தி உபயோகமாகிறது. இவ்வளவு அற்புதமான அந்த முருகப்பெருமானை ஈன்றெடுத்த அந்த ஸ்கந்த மாதாவுக்கு அந்த வெற்றியை கொண்டு வந்து தான் கொடுத்ததினால் அவரை ஸ்கந்த மாதா என்று அழைத்தனர். எவ்வாறாக அழைக்கப்படும் பொழுது அந்த மாதாவுக்கு எவ்வளவு ஆனந்தமாக இருக்கும் அல்லவா? அவ்வாறாகத்தானே நாமளும் நம்மளுடைய குழந்தைகளை வளர்க்க வேண்டும். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? ஒரு குழந்தையை வளர்க்கும் பொழுது அவர்களுக்கு என்ன செய்கிறோம்? குழந்தை கருவில் இருந்து இருக்கும் பொழுதே நாம் அவர்களை அற்புதமாக வளர்க்க வேண்டும் ஃப்ரெண்ட்ஸ். மற்ற சூழ்நிலைகள் நம்மை சுற்றி என்ன சூழ்நிலைகள் இருந்தாலும் சரி, அதை எல்லாம் நாம் தவிர்த்து விட்டு நாமும் நம் குழந்தை என்று நாம் வாழ வேண்டும். அப்பொழுதுதான் அந்த குழந்தையை நாம் சரிவர வளர்க்க முடியும். ஏனென்றால் ஒவ்வொரு ஜீவராசியும் சரி, ஒவ்வொரு ஆன்மாவும் இந்த பூமிக்கு ஒரு உன்னதமான சைத்தன்யத்தை தோடு இந்த பூமிக்கு வருகிறது. அந்த சைத்தன்யம் தான் சாதிக்க வேண்டும் என்று நினைக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் சாதிக்க வேண்டும் என்று வரும்போது நாம் அதை கௌரவிக்க வேண்டும். அவர்களுக்கு தேவையான உதவியை நாம் கொடுக்க வேண்டும். அதை விட்டு விட்டு நாம் நமது இஷ்டம் போல் அவர்களை வளர்க்க கூடாது. இதை நாம் இங்கு கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் குழந்தை பெறுவதும் அந்த குழந்தை பருவம் என்பது அந்த நம்மளுடைய அந்த கர்ப்பப்பையின் முக்கியத்துவம், ஒரு பெண்ணின் முக்கியத்துவம் அனைத்துமே நமக்கு இந்த ஸ்கந்த மாதாவின் மூலமாக. ஏனென்றால் தான் ஏற்றுக்கொண்டால் அல்லவா நாம் ஒரு உன்னத சைத்தன்யத்துக்கு பிறப்பு கொடுக்க வேண்டும். தான் எவ்வளவோ தியாகம் செய்து பார்வதி மாதாவும் கங்கா மாதாவும் பூமி தாயும் எவ்வளவோ தியாகங்கள் செய்து அந்த முருகப்பெருமானின் சைத்தன்யத்தை வளர்த்தனர். ஸோ அவ்வாறாக இருக்கும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? அவ்வாறாக இருந்து நமது குழந்தைகளை நாம் வளர்த்து அவர்களுடைய சைத்தன்யத்தின் முன்னேற்றத்திற்காகவும் அவருடைய வாழ்க்கையின் நோக்கத்திற்காகவும் நாம் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கு நாம் அற்புதமான இந்த ஞானத்தை பெற்றிருக்கிறோம் அல்லவா? இனிமேல் நாம் நம்முடைய குழந்தைகளையாகட்டும் நம்மளுடைய வாக்ஷேத்திரத்தையும் நாம் சரியாக பயன்படுத்துவோம். இதற்கு நமக்கு தியானம் என்பது மிகவும் உபயோகமாக இருக்கும். ஆகையால் இந்த நவராத்திரிகளையும் நாம் இரவு நேரத்தில் நிறைய தியானம் செய்து இந்த இவ்வாறான அருமையான விஷயங்களை கேட்டும் நடந்து கொண்டும் நாம் இந்த நவராத்திரியை அற்புதமாக கொண்டாடலாம் நேயர்களே. Thank you.